One.
Hello, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஹார்ட்டுடைய மெரிடியன், அதாவது சக்தி ஓட்டப்பாதை. அக்குபஞ்சரில் ஹார்ட்டுடைய உயிர் சக்தி ஓட்டப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பு கொண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த ஏரோ இருக்குல்ல, இது இங்கே தான் ஹார்ட் இருக்குது. இதயம் இதயம் வந்து இங்கே நடுவில் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய புள்ளி, முதல் புள்ளி வந்து இங்கே ஆரம்பிக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெச் டூ அப்படிங்கிறது வந்து ஹார்ட்டுடைய இரண்டாவது புள்ளி, ஹெச் த்ரீ மூன்றாவது புள்ளி, நான்காவது புள்ளி, ஐந்தாவது புள்ளி, ஆறாவது புள்ளி, ஏழாவது புள்ளி, எட்டாவது புள்ளி, ஒன்பதாவது புள்ளி என்று ஒன்பது புள்ளிகள் வந்து அக்குபஞ்சரில் இருக்குது. இது சீன மருத்துவத்தில் வந்து மெரிடியன் அப்படிம்பாங்க, சக்தி ஓட்டை பாதையின் மெரிடியன் அப்படிம்பாங்க. இது வந்து அக்குபஞ்சரில் ஹார்ட்டுடைய கால்வாய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கால்வாய்கள்னு சொல்லலாம். அதாவது உயிர் சக்தி ஓடு பாதை, சரிங்களா? அதை கால்வாய்கள்னு சொல்லலாம். சக்தி ஓட்டப்பாதை கால்வாய்கள்னு சொல்லலாம், மெரிடியன் சொல்லலாம், சக்தி ஓட்டப்பாதைன்னு சொல்லலாம். இப்படி மூணு விதத்தில் வரும். இதில் H one H heart T, ஹெச்டினா heart, சரிங்களா? அந்த ஹார்ட்டு இல்லை ஹெச்னு மட்டும் சில இடத்துல இருக்கும். அந்த ஹார்ட்டுடைய ஒன்றாவது புள்ளி இங்கே இருக்குது. இது வந்து இதயத்தில் ஏற்படக்கூடிய வலி, அதனால் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது. இந்த ஹெச் த்ரீ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இதயத்தில் திடீர்னு ஏற்படக்கூடிய அனீசியான செயல்கள் எல்லாம் தடுக்கும். ஒரு பதட்டமான சூழ்நிலை, அப்புறம் வந்து மந்தமாக இருக்கிறது, இது ரெண்டையுமே சமப்படுத்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஹெச் த்ரீங்கிற பாயிண்ட்டு. ஹெச் செவன் அப்படிங்கிற பாயிண்ட் பார்த்திங்கன்னா குடிபோதையில் அதிகமாக வர்றாங்கல்ல, அதாவது மயக்க நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த போதையை தெளிய வைக்கக்கூடியது, மயக்கிலிருந்து எழுப்பி வைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் செவன் பாயிண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு புள்ளியாக வந்து செயல்படுது, சரிங்களா? இது வந்து ஜிங்லோ பாயிண்ட் அப்படிப்பாங்க. அதாவது எமர்ஜென்சி டயத்தில் இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எந்த பாயிண்ட்டை? ஹெச்டி நைன் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து விரலுடைய நுனிப்பகுதியில் இந்த இடத்துல இருக்கும். இந்த படத்தில் வந்து பின்பக்கம் போட்ட மாதிரி இருக்கும், ஆனால் விரலுடைய நுனிப்பகுதியில் இந்த ஓரத்தில் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் இருக்கக்கூடியது தான் ஹெச்டி நைன் பாயிண்ட்டு, சரிங்களா? இதுதான் ஹார்ட்டுடைய உயிர் சக்தி ஓடுபாதை. இந்த உயிர் சக்தி ஓடுபாதை இருக்கக்கூடிய இந்த இதயத்தினுடைய ஒவ்வொரு புள்ளியை பற்றி விளக்கமாக வந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.